Sri Sivasakthi T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி. இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் எப்படி இருக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப வக்ரம் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு பகலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கோச்சாரமே வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ இப்படி நடக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு அது வக்ரம் பெறும்போது ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இல்லைன்னா பாதிப்புக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தனுசு லக்கணத்துல வந்து வக்ரம் பெறுறாரு. ராகு சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில, சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியா தனித்தனியா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். குரு பகவான் உங்களுக்காக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல போய் வக்ரம் பெறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புகளை கூட ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் நிதானம் கவனம் கண்டிப்பா தேவை. முழுமையா உங்களுக்கு பாதிப்பு தான் ஏற்படுத்தும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமோ நடந்தால் பிரச்சனை, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடம், உங்களுடைய ஒன்பதாம் இடம், உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்வையிடுறார். அப்படி பார்வையிடும் பொழுது பார்வையினால் பலன் உண்டாகும். குரு பார்த்தால் கோடி நன்மை கண்டிப்பா நடக்கும். அப்ப உங்களுடைய ராசியில ராகு பகவான் இருக்காரு. உங்களுடைய இன்னைக்கு வந்து விரயச்சனி நடந்துகிட்டு இருக்கு. விரயச்சனி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப செலவா ஒரு விஷயத்தை விரயம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இல்லை அப்படின்னா பாதிப்புகள் தான் ஏற்படும். ஒரு ஆஸ்பத்திரி செலவு அந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது விரய செலவு.
ஒரு க காது குத்து, ஒரு இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஏதோ ஒரு வகையில செலவு பண்றீங்க அப்படின்னா காசு பணத்துக்கு என்னமோ செலவு செலவு தான். ஆனா அது சுபமா மாத்துறதும் அசுபமா மாத்துறதும் அது நம்ம கையில தான் உண்டு. அதாவது குருவை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்தி புத்திரகாரகன் தனக்காரகன்லாம் நம்ம நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல பண்புகள், அனுசரிக்கக்கூடிய குணம், நல்ல ஒரு வழிகாட்டிகள். ஒரு ஜாதகரு குருவாகப்பட்டவர் இப்படியெல்லாம் அமைஞ்சா இப்படியெல்லாம் இருப்பாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அவ்வளவுதான். நல்ல அறிவு, ஞானம், இதெல்லாம் வந்து குருவாகப்பட்டவர் நல்ல நிலையில இருக்காருன்னா ஒருவருக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியவர், நல்ல வந்து ஆர்வம் இருக்கக்கூடியது, இறை நம்பிக்கை, கருவூலம், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சாமி கும்பிடக்கூடிய தன்மை எல்லாம் குரு நல்ல நிலையில இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் கிடைச்சே தீரும். இப்படிப்பட்டவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வங்கி, பெரும் பணம், வங்கி, குழந்தை பேரு, இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கரு குருவுடைய காரகம் தான். அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொழுப்பு சத்து, உடல் ரீதியா பாதிப்புனா கொழுப்பு சத்து, உடல்ல வந்து சாரீர புஷ்டி, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, கேன்சரு, இதெல்லாம் உடல் ரீதியா பாதிப்பு. அது குருவினுடைய காரகம். அப்ப குருவாகப்பட்டவர் வந்து நன்மையும் செய்யறாரு தீமையும் செய்யறாருன்னா அவரவருடைய ஜனன ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கோ அந்தந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுட்டாங்க. ஒரு கிரகத்தினுடைய அந்த ஒன்பது நவ கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முழுமையா கிடைச்சிச்சு அப்படின்னா எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. உங்களுடைய ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல எல்லா கிரகமும் நல்ல நிலையில இருக்கு, லக்கணம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்போடு கண்டிப்பா வாழ்வீங்க. லக்னாதிபதி சரியில்லை, ராசிநாதன் சரியில்லை, உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கு, இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில பலவீனமா இருக்கு, கண்டிப்பாக ஒரு வகையில பலவீனத்தை சந்திக்க வேண்டியது வரும். அப்படி நல்ல நிலையில இருந்தாலும் பலவீனமா இருந்தாலும் விதி, மதி, கதி, விதி வேலை செய்யும், அதையும் தாண்டி தசாபுத்தி வேலை செய்யும், அதையும் தாண்டி கோச்சாரங்கள் வேலை செய்யும். இது ஏதோ ஒரு வகையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்குமே. நல்ல நிலையில உள்ளவன் கெட்டு போறதும் உண்டு, கெட்டு போய் இருக்கவன் நல்ல நிலைக்கு வர்றதும் உண்டு. எல்லாமே அவரவருடைய விதி அம்சத்தை பொறுத்து. இந்த உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை டைரக்டா பாக்குறாரு. கணவன் சம்பந்தமான பிரச்சனை, மனைவி சம்பந்தமான பிரச்சனை, கணவன் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ஆண் ஜாதகமா இருந்தா கண மனைவி, பெண் ஜாதகமா இருந்தா கணவன் கிடைக்கிறதுங்கிறது வந்து ஈஸி. கடத்துற விஷயங்கள் நல்லது நடக்கும்.
நண்பர்கள், பொதுஜனம், கூட்டாளிகளுடைய தொடர்பு, கூட்டு பிசினஸ் இதெல்லாம் நல்லா இருக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்துல உள்ள பிரச்சனைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்குள்ள பங்கு பிரிச்சுக்கிறது, பூர்வ புண்ணியத்துல உள்ள ஒரு பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவுடைய வழியில நல்ல பேர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், காதல் திருமணங்கள் கைகூடும், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போற பிரச்சனைகள் எல்லாமே நல்லது நடக்கும். அப்ப இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஜோதிடம், ஆன்மீகம் இந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது வந்து ஒருவருக்கு வந்து தனித்த குரு ஒரு ஜாதகத்துல, ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல தனித்து நிற்கக்கூடிய குரு ஒரு நற்பலனை தருவதில்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு லக்கணத்துல வந்து ஒரு குரு பகவான் இருக்காரு அப்படின்னா அந்த குருவாகப்பட்டவர் அவருக்கு ஒரு சுயநலம்னு ஒண்ணு இல்லாம பொதுநலத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப குரு இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அவருடைய செயல்பாடை தவிர எல்லாருக்கும் நல்லதை செய்வார், எல்லாருக்கும் கெட்டதை செய்வார்ங்கிறத நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய இந்த விதி ஜாதகத்தில் கதிர்வீச்சுக்கள் நமக்கு சரியா கிடைக்கல அப்படின்னா கதிர்வீச்சுக்களை நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. அந்த கதிர்வீச்சு எங்க கிடைக்குது? அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது நவக்கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான கோயில்கள் இருக்கு, ஒவ்வொரு வகையான ஸ்தலங்கள் இருக்கு, ஒவ்வொரு வகையான விருட்சம் மரம் இருக்கு, ஒவ்வொரு வகையான தானியங்கள் இருக்கு. இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தும் பொழுது ஒரு வகையில மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யறதுக்கான வழிகளும் உண்டு. அதையும் நம்ம பயன்படுத்தி பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னாத்தே அதுல நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதினால் ஒரு மாற்றங்கள் ஏற்படுது. ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மாற்றம் ஏற்படுது. பதினோராம் இடத்தையும் பார்க்கறதுனால வங்கி, அதாவது பெரும் பணம், பதினோராம் இடங்கிறது பெரும் பணத்தை குறிக்கும், இளைய தாரத்தை குறிக்கும். இந்த மாதிரிலாம் உள்ள ஒரு பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணாலும் அதில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ரம்ங்கிறது அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றது வக்ரம், அதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சூரியனை சுற்றி, அதாவது சூரியனை மையமா வச்சு எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படி இயங்கும் பொழுது புதன், சுக்கிரன், பூமி இப்படி வருது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமா வந்துகிட்டு இருக்கு. குரு, சனி எல்லாமே. இப்ப சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது வருஷம் ஆகுது சூரியனை சுத்தி வர.
அப்படி வரும் பொழுது எல்லா கோள்களுமே பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு. பூமி பக்கம் அரு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால வேகமா சுத்திடுது, இது கொஞ்சம் மெதுவா சுத்துறதுனால அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் அன் கிடைக்கல நமக்கு. அந்த கிடைக்காம கதிர்வீச்சுக்கள் கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் வக்ரகதி காலம். அப்ப அந்த வக்ரகதி வந்து ஒரு சிலருக்கு பிளஸ் பாயிண்ட் அமையும், ஒரு சிலருக்கு மைனஸ் பாயிண்டா கூட அமையும். அவர் அவருடைய விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கு, கோச்சாரம் என்ன நடக்குது, இந்த தசாபுத்தி என்ன நடக்குதுங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசியை பொறுத்தவரை பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் வக்ரகதி அடையக்கூடிய காலத்துல உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில கவனமான சூழ்நிலைகள் வேணும். நூத்தி பதினாறு நாட்கள் அவர் வக்ரகதி அடைகிறாரு. அந்த வக்ரகதி காலங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனா கவனம் கண்டிப்பா தேவை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுமே வக்ரத்துல தான் இருக்காரு. அந்த சனி பகவான் உங்களுக்காக பனிரெண்டாம் இடத்துல வக்ரத்துல இருக்காரு. அப்ப அது எப்படி இருக்கும்? பனிரெண்டுல போய் வக்ரமாகிறது அப்படிங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். நீங்க வீடு கட்டுங்க, வண்டி வாகனம் வாங்குங்க, ஒரு தொழிலை ஆரம்பிங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். உழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு அப்படின்னா அதுல மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதகமா இருக்காரா பாதகமா இருக்காரா அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. புதன் பாதிப்பு இருக்குன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், பேச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டாகும். ஒருவருக்கு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா பேச்சாற்றல், மேடை பேச்சு, பேச்சு மூலியமா சம்பாதிக்கிறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்திரப்பதிவுகள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு கை கொடுக்கும். புத ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு வகையான ஆற்றலை கொடுக்கும்போது அந்த வகையான மாற்றங்கள் மாறுதல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த பிரபஞ்சத்திலையும் சரி. அதிகமா வந்து பாத்தீங்க அப்படின்னா மழை பெய்யுது அப்படின்னா காய்ச்சல் வந்துடும். செவ்வாய் சரியா இல்லை அப்படின்னா ரத்த சம்பந்தமான பிரச்சனை வந்துடும். புதன் சரியா இல்லைன்னா நரம்பு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துடும். சுக்கிரன் சரியா இல்லை அப்படின்னா நம்மளுடைய சுக்கிலம் கெட்டு போயிடும். குழந்தை பேர் என்பது அதுல ரேராகன விஷயமாயி போயிடும். குரு இல்லை அப்படின்னா குழந்தைக்காரங்க, குழந்தையே இருக்கா சரியா இல்லைன்னா குழந்தை இல்லாம நிறைய பேர் குழந்தை எடுத்து வளர்க்குற அளவுக்கு போகுது இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். பண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும், நகை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி ஒவ்வொரு வகையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு மூன்று நட்சத்திரங்கள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான நன்மைகளும் உண்டு, ஒவ்வொரு வகையான தீமைகளும் உண்டு. எந்த நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் நல்லபடியா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.